பராசக்தி திரைப்படம் வந்த இந்த சிச்சுவேஷனில் Prakashraj அவர்கள் பேசின ஒரு விஷயம்தான் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஹிந்தி எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை தான் அவர் எழுப்பியிருக்காரு. அவர் சொன்னதாவது, நீங்கள் ஹிந்தியில் பேசுகிறீங்க எப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன ஹிந்தி பேச வற்புறுத்துறீங்க? ஏன்னா உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும். எதுக்கு மூன்று மொழி கொள்கை? எனக்கு புரியல. ஹிந்தி ஒரு தேசிய மொழியே இல்லை, அது ஒரு அலுவல் மொழி. அதை தேசிய மொழியாக மாற்ற நீங்கள் முயற்சிக்கிறீங்க, அது சாத்தியமே இல்லை. பாராளுமன்றத்தில் அதுக்காக போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு நாங்கள் ஹிந்தி கற்றுக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்க? பீகாரில் மூன்று மொழி கொள்கை இருக்கா? குஜராத்தில் இருக்கா? வட இந்திய மாநிலங்கள் மாநிலங்களில் தான் இருக்கா? ஏன் தென்னிந்திய மாநிலங்களில் மட்டும் மூன்று மொழி கொள்கை? அதுக்கு பதிலாக பள்ளிகளில் கழிப்பறை இல்லை, ஆசிரியர்கள் இல்லை, உணவு இல்லை, அதில் ஏன் கவனம் செலுத்தக்கூடாது? எதுக்கு இன்னும் மொழியை பிடிச்சிக்கிட்டே தொங்கிட்டு இருக்கீங்க? இரண்டு மொழி நல்லது, அது போதும் அப்படின்ற மாதிரி நடிகர் பிரகாஷ் Prakashraj அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.